தூங்க போகும் முன் இதை மட்டும் செஞ்சு பாருங்க, வயிற்று எரிச்சல் ஆயுசுக்கும் வரவே வராது. பெரும்பாலும் அனைவருக்குமே இருக்கும் பொதுவான பிரச்சனையாக நெஞ்செரிச்சல், வயிறு உப்புசம், செரிமான கோளாறுகள் போன்றவை இருக்கிறது. அதை சரி செய்ய என்னென்னமோ முயற்சி செய்து பார்ப்பார்கள். ஆனால் எந்த பயனும் இருக்காது. கண்ட கண்ட மருந்துகளை பயன்படுத்தினாலும் நமக்கு ஏதாவது பக்க விளைவுகள் தான் வரும். இப்படிப்பட்ட ஒரு அசௌகரியத்திற்கு வீட்டிலேயே எளிதாக செய்யக்கூடிய ஒரு சிறிய பழக்கம் மெதுவாக உங்கள் உடலுக்குள் அமைதியை திரும்ப கொண்டு வர தொடங்கும். தூங்க போகும் முன் ஒரு டம்ளர் தண்ணீரில் மூன்று ஏலக்காய்களை இடித்து போட்டு அடுப்பில் வைத்து கொதிக்க வைத்து அந்த நீரை வெதுவெதுப்பாக குடிக்க வேண்டும். இந்த நீர் வயிற்றுக்குள் தேங்கியிருக்கும் அதிகமான அமிலத்தன்மை மெல்ல சமநிலைப்படுத்த தொடங்கும். அதனால் நெஞ்சுக்குள் எழும் எரிச்சல், தொண்டை வரை வரும் புளிப்பு உணர்வு, வயிறு புடைப்பு போன்றவை சில நாட்களில் குறைய ஆரம்பிக்கும். ஏலக்காயில் உள்ள இயற்கையான எண்ணெய் தன்மை செரிமானத்தை தூண்டும் சக்தியுடன் வயிற்றின் உள்ளே இருக்கும் நுண்ணிய இயக்கங்களை சீராக மாற்றுகிறது. இதனால் இரவு நேரத்தில் உடல் அமைதியாகி தூக்கம் ஆழமாகவும் நிம்மதியாகவும் மாறத் தொடங்கும். இந்த பழக்கத்தை தொடர்ந்து சில நாட்கள் செய்து பார்த்தால் காலை எழுந்ததும் வயிறு லேசாக இருப்பது போல ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். நாள் முழுக்க சுறுசுறுப்பாக வேலை செய்யும் ஆற்றல் கூட அதிகரிக்கும். எந்த மருந்து மாத்திரைகளும் இல்லாமல் வீட்டிலேயே கிடைக்கும் ஒரு சின்ன பொருள் உடலுக்குள் பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்பதை இந்த பழக்கம் மெதுவாக உணர்த்தும். சின்ன பழக்கம் பெரிய நிம்மதி என்ற வார்த்தைக்கு சரியான உதாரணம் இதுதான். இதை நாம் தொடர்ந்து பயன்படுத்துவதால் நெஞ்செரிச்சலும் வயிற்று அசௌகரியமும் மெதுவாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகும் மாற்றத்தை நீங்கள் தானே அனுபவிப்பீர்கள்.